HelloTrups, எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, பயிர் போட்டு ஏர் ஓட்டி ஒரு நிலத்தை. இப்போ அந்த நிலம் எப்படி இருக்குன்னு நம்ம போய் செக் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, ஒரே பச்சை பச்சைன்னு இருக்கா? இதுவும் எங்கள் அப்பா போட்டது தான். இதெல்லாம் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க. நல்ல கிளைமேட்டுங்க. வந்துட்டோம் இடத்துக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா முளைஞ்சிருக்குங்களா? முளை கட்டி வந்துருக்கு. முளை கட்டி இல்லை, இது முளை முளைப்பு வந்திருக்கு. இது எனக்கு அவ்வளோவா தெரியாது விவசாயம்லாம். இது எப்படி நேர் நேராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆள் வச்சு போடலை, வேலைக்கு ஆள் வச்சு போடலை. ஒரு மிஷின் ஒன்று இருக்கும். அது பார்த்திங்கன்னா அப்படியே அதில் ஒரு பாக்ஸ் சைடில் இருக்கும். அதில் நம்ம வந்து என்ன விதைக்கிறோம், மல்லாட்டை விதைக்கிறோம். இந்த மல்லாட்டையை அந்த பாக்ஸில் கொட்டிட்டா அது அப்படியே ஒரு ரோல் மாரி இருக்கும். இந்த சின்ன குழந்தைங்களுக்கு தள்ளு வண்டி இருக்கும் பார்த்தீங்களா, நடக்க பழக ஒரு தள்ளு வண்டி மாரி, அந்த மாரி எதுவும் தள்ளிட்டு போகிற மாரி இருக்கும். நல்லாயிருக்கும், சீக்கிரம் போட்டுடலாம். நமக்கு ஒரு நேரான லைன் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இது நல்லா பெருசாச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும். அது இல்லாமல் ஒவ்வொரு செடியும் வந்து அடர்த்தியாக இருக்கிறத விட கொஞ்சம் எட்டக்க எட்டக்க முளைஞ்சிருந்தால் அது நல்லா அடியில் நல்லா வேர் வந்து ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவுமே எங்கள் அப்பா தான் சொன்னார், எனக்கு தெரியாது. அதுவும் கரெக்டு தானே. ரொம்ப நெரிச்சலாக வந்து அடியில் ஒன்றுக்கு ஒன்று வந்து கொ இடிச்சுக்கிட்டு அப்படி தானே இருக்கும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா அது ஃப்ரீயாக முளைஞ்சி நிறையா மல்லாட்டை கொடுக்குமா அப்படி சொல்லி தான் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படி தான் போட்டாங்க. நான் கையில் போட்டதுக்கும் மிஷினில் போட்டதுக்கும் எந்த எந்த அளவுக்கு அந்த குவான்டிட்டி வருதுன்றது பெருசாக எனக்கு தெரியல. ஏன்னா நான் அப்பப்போ இருப்பேன் வீட்டில், அப்பப்போ இருக்க மாட்டேன், வெளியில் போயிடுவேன். இந்த வாட்டி இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். இருக்கலான்ட்டு இல்லை, வேலை இல்லைன்னா வீட்டில் தான் இருப்பேன். ஓ ஒவ்வொரு டைமும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த அந்த சைடுலேருந்து பார்த்தோம்ல, இப்போ நம்ம அதுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த லாஸ்ட்டில் தான் வந்து அந்த செடிலாம் இருக்குது பார்த்தீங்களா? செடினா மரம், தேக்க மரம். அதோட நிழலில் சரியாக முளையாமல் இருக்கும். நிழலில் இருந்தால் செடி முளையாது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான்.
வாய்க்கால் தண்ணி போகிறதுக்கு இது வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கு. இந்த பாதி பார்த்திங்கன்னா இது சைடு ஃபுல்லாக வந்து அந்த லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட்டில் வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்கால் வந்து இந்த இந்த சைடு ஃபுல்லாக இதுக்கு எல்லாத்துக்கும் வாய்க்கால் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியுங்களா, ஒரு டயர் போன மாரி ஒரு ஃபீல் ஆகுதுங்களா? இதை பாருங்கள், இப்படியே போகுது பாருங்க. இதுதான் வந்து அப்படி தான் இருக்கும். அது அதில் வந்து முள் முள்ளாட்டம் இருக்கும் அந்த மிஷினில். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த மிஷினை வச்சு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து போடுறேன், கமெண்ட் பண்ணி விடுங்க. எத்தனை பேர் பண்ணுவீங்கன்னு தெரியாது, இருந்தாலும் நான் போடுறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த சைடெலாம் வந்து முளையே வரல. இது வரைக்கும் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்குது. என் ஃபோன் கொஞ்சம் சரியாக பார்த்துக்குங்க, அது பழைய ஃபோன் என்னோடது, இந்த அளவுக்கு தான் இருக்கும். கலர் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்களா, பார்த்தீங்களா? நம்ம இந்த சைடு வந்துட்டிங்கன்னா இல்லை. பார்த்தீங்களா, வானத்துலேருந்து வெளிச்சம் விழுது கீழே. எப்படி காட்டுறேன் உங்களுக்கு இன்னும் இப்போ நல்லா தெரியுதுங்களா? அந்த கேப் வழியாக வெளிச்சம் கீழே வருது. சன்ரைஸ் நல்லாயிருக்கு பார்க்க. ஓகே, சரி, ஓகே, இதோட முடிச்சுக்குவோம். ரொம்ப நேரம் ஆச்சு, உட்காந்து யாரும் பார்க்க மாட்டீங்க, ஏன்னா நானே பார்க்க மாட்டேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் போடுங்க. Thank you.